Ammachi vaithiyam. இன்று நம்ம வந்து பீட்ரூட் ஜாம் செய்வது எப்படி, அதற்கு முன்னே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு 2 பீட்ரூட் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு 2 பீட்ரூட் ஒரு கப் அளவுக்கு இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட்டு நல்லா சீவிக்கிங்க. அது உங்களுக்கு எந்த சைஸ் கப்புனாலும் அது உங்களோட அளவு தான். அதை நல்லா சீவிக்கணும். நல்லா ஃபுல்லாக கழுவிடுங்க. கழுவிட்டு தோல் நீக்கிட்டு அதை நல்லா பொடி மாஸ் கட்டையில் போட்டு சீவிடுங்க. சீவி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா என்ன பண்ணணும், கொஞ்சம் தேங்காவும் அதே மாதிரி ஒரு முடி நல்லா திருவிக்கிங்க. போட்டு ரெண்டையுமே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு கடாய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா நீட்டாக போட்டு நம்ம வணக்கிருங்க. பீட்ரூட் போட்டு நல்லா வணக்கணும். என்னென்னா நிறையா ஊற்றிடக்கூடாது, சும்மா லைட்டாக வர இதை பிடிக்காம இருக்கும்போது கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. போட்டு நல்லா வணக்கிடணும். வணக்கின பிறகு இப்போ கொஞ்சம் பாதி வணங்கினோடனே தேங்காயும் கொட்டி நல்லா வணக்கிடணும். பிறகு அது ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கிடணும். தண்ணி பதம் பூரா போயிடும். பிறகு அதை எடுத்து அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிங்க. பிறகு திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே நம்ம வந்து திராட்சை முந்திரி எடுத்து நம்ம ஒரு கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா போட்டு வறுத்து எடுத்துருங்க. பிறகு அதையும் தூக்கி நம்ம பீட்ரூட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து ஒரு கப்பு பீட்ரூட் துருவல் இருந்தால் நீங்கள் 3 கப் அளவுக்கு ஜீனி போட்டுக்கணும். போட்டு ஒரு பாத்திரத்தில் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி இந்த சர்க்கரை 3 அந்த நீங்கள் போடுற அளவை பொறுத்து தான். அரை டம்ளர் நான் சொல்கிறது நல்லா பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ரெண்டு பீட்ரூட் அளவுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா சும்மா கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிக்கணும். சும்மா பேருக்காக தண்ணி ஊற்றிக்கணும். போட்டு அந்த இதை வந்து நல்லா இது பாவு காய்ச்சிடணும். பாவு காய்ச்சினோடனே பாவு வரையிலேயே அப்படி கம்பி தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பீட்ரூட்டை போட்டு நல்லா கொட்டி நல்லா சேர்த்து கிளறணும். அது திராட்சை, முந்திரி, ஏலக்காய், அதோட இந்த நம்ம தேங்காய் இதெல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு கிளறணும். கிளறிக்கிட்டு வரையிலேயே அது அப்படி கெட்டி பதமாக வரும். வர நல்லா கிண்டி எடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியாக கொல கொலன்னு வந்துடும். வந்தோடனே எடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய்யை தடவி இதில் ஒரு 50 நெய்யை ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கிண்டுங்க. கிண்டின பிறகு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஒரு பிளேட்டில் தடவி இந்த இதை அப்படியே தூக்கி கொட்டிடுங்க. கொட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்ருங்க. பிறகு அதை கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுருங்க.
ஏன்னா ஆறினோடனே தானாகவே அப்படியே கட் பண்ணி அப்படியே பீஸ் பீஸாக வந்துடும். அதை அழகாக எடுத்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இல்லை சாயந்தரம் வந்தோடனே டிஃபன் கேட்குங்க, அப்போ இதை கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். எல்லாத்துக்குமே பிரியமாக, வயசானவங்கலேருந்து சின்ன வயசுல எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் கடைக்கு போய் ஜாம் சாப்பிட்றது இதை சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தி, ரத்த விருத்தி இல்லாதவங்களுக்கு இதை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், நல்லா ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடும். இது வந்து செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.